ஷிமோகாவில் அந்த சகோதரியனுடைய கணவரை கொள்றாங்க அந்த சகோதரி வந்து இன்றைக்கி பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொண்டுட்டு அவங்க கேட்குறாங்க என் கணவரை கொண்டுட்ட என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று எங்களையே உயிரோடு விட்டு வைக்கிறேன் அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்கிறேன் இல்லை மோடிட்டு போய் நான் கொன்னன்னு சொன்னேன் அப்படின்னு அதே போல் பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்கிறாங்க லைனா நிற்க வச்சு இஸ்லாமிக் குரான் வெரிசு கேட்குறாங்க சொல்லாதவங்கள மூணு புல்லெட் தலையில் ஒன்று காதில் தான் சொல்கிறாங்க சொல்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம் அதே நேரத்தில் இதில் நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா இதில் வந்து அவங்கள காப்பாற்ற வந்தது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான் ஏன்னா பெஹல்காமில் இந்த அட்டாக் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக பெகல்காம்லேருந்து இருந்து மூன்று கிலோமீட்டரு இது குதிரையில் மட்டும்தான் போகணும் இந்த பகுதி அந்த பகுதியில் முதல் கட்ட சிகிச்சை உடனடியாக வந்தது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க ஆனால் நாம் இதில் திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்கிறோம் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான் ஒன்று தான் நமக்குள்ளே வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தானே தீவிரவாதம் செய்யறாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அவன் சொல்லுன்னு தானே கேட்கிறான் அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அதனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமாக தான் பாக்கிறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை